இன்றைய சீரியலில் கார்த்திக் ரம்யா மீது சந்தேகப்பட்டு வீட்டிற்கு வந்து பார்க்க அங்கு விஸ்வநாதன் மயங்கி கிடக்கிறார். அதைத் தொடர்ந்து அவரை மருத்துவமனையில் அனுமதித்து விசாரித்தபோது அவர் தன் மகள் ரம்யாவிற்கு அனைத்து விஷயமும் தெரிந்துவிட்டதால் என்னை விஷம் கொடுத்து கொல்லப் பார்க்கிறாள் என்று சொல்கிறார். இதன் பின் இனிமேல் ரம்யாவிற்கு மன்னிப்பே இல்லை, நான் உங்களுக்காகத்தான் அவளை விட்டு வைத்தேன், இனிமேல் அவளை விடமாட்டேன் என்று சொல்ல விஸ்வநாதனும் அவளுக்கு ஜெயில்தான் சரி என்கிறார். இதைத் தொடர்ந்து திருமண மண்டபத்திற்கு வரும் கார்த்திக் போலீஸை அழைத்து வர அனைவரும் அதிர்ச்சி அடைகின்றனர். அப்போது அபிராமி என்ன கார்த்திக் என்று கேட்க கார்த்திக் ரம்யா குறித்து அனைத்து உண்மைகளையும் சொல்லுகிறான். ரம்யா என்னை காதலிக்கிறாங்க, என்னை திருமணம் செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுறாங்க. இதற்காக பரிகாரம் என்ற பேரில் தீபாவை கொல்ல பார்த்தாங்க. அது மட்டும் இல்லாமல் தீபாவிற்கு ஜூஸில் மருந்து கலந்து கொடுத்ததும் ரம்யாதான். தாலியை திருடியது, புடவையை திருடியது, இப்படி பல வேலைகளை செய்திருக்காங்க. இதற்கெல்லாம் என்னிடம் ஆதாரம் இருக்கு என்று போலி சாமியாராக நடித்த சேகரை அழைத்து வந்து உண்மையை சொல்ல வைக்கிறார். இது ரம்யா ஏற்பாடு செய்த ஆளு, இது எல்லாம் பத்தாது என்று பெத்த அப்பாவுக்கே விஷம் கொடுத்து கொல்ல பார்த்து இருக்காங்க. அவர் என் மகளை மன்னிச்சிடுப்பா என்று கேட்டதால் தான் நானும் மன்னிச்சேன். ஆனால் இனிமேல் உனக்கு மன்னிப்பே கிடையாது. இவளை அரெஸ்ட் பண்ணுங்க சார் என்கிறான். அப்பொழுது தீபா என்ன சொல்றீங்க கார்த்திக், ரம்யாவா இப்படி செய்தா என்று கேட்க அதை நீங்க ரம்யா கேட்ட கேளுங்க என்று சொல்ல எல்லா உண்மையும் தெரிந்துவிட்டதால் ஆத்திரத்தில் இருக்கும் ரம்யா, ஆமாம், நான் கார்த்திக்கை காதலிச்சேன். அவர் நான் கல்யாணம் பண்ணிக்க வேண்டியவர், என்னை முதலில் பெண் பார்க்க வந்தவர் இவர்தான். ஆனால் அது நடக்காமல் போய்விட்டது. பேக்டரியில் இவரை பார்த்ததும் அவர் மீது காதல் வந்தது. அவரை கல்யாணம் பண்ணிக்க நினைத்தேன், அவரை அடைய நினைச்சேன். அதற்கு நீதான் எதிரியா இருந்த, அதான் உன்னை கொல்ல நினைத்தேன். இப்பவும் நீ கார்த்திக் கையால தாலி கட்டிக்கலாம் என்று நினைக்கிறாயா? அது நடக்காது என்று சொன்னதும் கோபத்தின் உச்சத்திற்கு சென்ற தீபா ரம்யாவை பளார் பளார் என்று மாறி மாறி அடித்துவிட்டு, சி, நீ எல்லாம் ஒரு பெண்ணா, உன்னை நான் எப்படி நம்புனேன் என்று என்று சொல்ல போலீசார் ரம்யாவை கைது செய்து அழைத்து செல்கின்றனர். இதையடுத்து என்ன நடக்கப் போகிறது என்று பார்க்கலாம்.